அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு தற்போதைய நிலை கோச்சார பொது பலன்கள் காணலாம். காலபுருஷனுக்கு ஆறாவது வீட்டில் சந்திர பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் முழு 4 பாதங்களும் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. தற்போது கேது அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு கேது முன்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பார்த்திங்கன்னா கேது முழுமையாக தலையை சுற்றிவிடும். அஸ்த நட்சத்திரம் தற்போது முழுமையாக இருள் சூழ்ந்து விட்டது. சூரிய சந்திரனை கிரகணம் செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த ராகு கேது. இது நிழல் கிரகங்கள். சூரிய சந்திரனுக்கு பகையான கிரகம். அப்போ சந்திர பகவானுக்கு முதல் எதிரி என்றால் அது கேது தான். கேது தற்போது அஸ்த நட்சத்திரத்தை முழுமையாக கிரகணம் பிடித்து விட்டார். இருள் சூழ்ந்து விட்டது. கன்னிராசியில் நடுமத்தியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். இந்த அஸ்த நட்சத்திரம் இருள் சூழ்ந்தால் மற்ற இரண்டு நட்சத்திரமும் இருட்டில் தான் கண்ணு தெரியாமல் இருக்க வேண்டும். எப்போது இருள் விலகி உங்களுக்கு ஒளி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பலன்கள் காணப்போகிறோம். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு கேது வருகிறார். செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து அடுத்த 2 மாதம், அதாவது ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி வரை அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கேது சஞ்சாரம் செய்வார். அதுவரை அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் தற்போதுள்ள நிலையை அப்படியே தொடரும். மற்ற கிரகங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய பாரம் அப்படியே தான் இருக்கும். ஜென்ம ராசி நட்சத்திரத்தின் மேல் ஒரு கிரகம் வரும்போது அந்த கிரகம் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அது நமக்கு சுமை தான். அந்த சுமையை அந்த கிரகம் நம்மை விட்டு நகரும்போது தான் சுமை இறங்கும். குரு பார்வை செய்யும்போது கொஞ்சம் வெயிட்டு குறையும். தலையில் இருக்கக்கூடிய சுமை வந்து கொஞ்சம் வெயிட்டு குறையும். ஆனால் வந்து உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய சுமை சுமை தான். நீங்கள் சுமக்க வேண்டியது சுமந்துக்கிட்டு தான் இருக்கணும். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் செவ்வாய் பார்வையும் கன்னிராசியின் மேல் விழுகிறது. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் மனம் பொறும்பொறும்பொருன்னு இருக்கிற மாதிரி, உடன் பிறந்தவர்களிடம் பகை போட்டி விரோதம் ஏற்படுற மாதிரிலாம் இருக்கும். கன்னி ராசி வந்து காலபுருஷனுக்கு 6வது வீட்டில் அமர்ந்திருக்கிறது. கன்னி ராசியின் சிறப்பு அம்சங்கள் அப்படின்னா போட்டி, பொறாமை, சண்டை போடுற குணம், சொந்த பந்த உறவுகளுக்குள் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளுதல், எதற்கும் முறுக்கிக்கிட்டு முன்னாடி போகிறது. புதனுடைய ஆட்சி உச்ச வீடாக இருந்தாலும் சண்டை அப்படின்னா புலி மாதிரி பாயக்கூடிய அம்சம் இவர்களுக்கு உண்டு. அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம் சந்திர பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது, புதனுடைய வீட்டில் இருக்கும்போது மனம் போன போக்கிலே கால் போயிட்டுருக்கும். இவருடைய மனதை கட்டுப்படுத்துவது அவ்வளவு சாதாரண எளிதானப்பட்ட காரியம் இல்லை. இவர்கள் வந்து பயண பிரியர்களாக இருப்பார்கள். அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வந்து நிறையா அசிங்க அகுமானங்களை சந்திக்கக்கூடியவர்கள். எதற்கெடுத்தாலும் முன்னாடி நிற்கிறது. இவர்கள் வந்து அசிங்க அகுமானப்பட்டு அதன் பிறகு யார் மூஞ்சிலையும் முழிக்காமல் இவர்களே தனிமையில் தனித்து ஒதுங்கி விடுவது. எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களாக அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம் சினிமா, கலை, நடிப்பு, எழுத்து, பேச்சு இவர்களுக்கு வந்து மனம் எப்போதும் யோசித்து கொண்டே இருக்கும். அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மன அழுத்தம் எப்போதுமே இருக்கும். கேது ஜென்ம நட்சத்திரத்தில் வந்தாலும் சரி, மற்ற கிரகங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் வந்தாலும் சரி, அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே ஒரு மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் போராடும் குணம் உடையவர்கள். இவர்கள் பெரும்பாலும் நிலபல சொத்து, சுக வாழ்வு அமைத்து கொள்ளக்கூடிய அமைப்புண்டு. அம்மா சகோதர பாசம் மிகுதியானவர்கள். இருந்தாலும் இவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து போராட்டங்கள் மிகுதியாகவே இருக்கும். அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வயது ஏற ஏற நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நம்முடைய நடவடிக்கைகளை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம் வந்து மாற்றிக்கிட்டால் கஷ்டம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை நீங்கள் வந்து நாவு அடக்கம், பேச்சில் தன்மையாக இருக்கணும். நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் உங்கள் கை கால் கம்முன்னு விடாது. கை கால் கம்முன்னு இருந்தாலும் வாய் சும்மா இருக்காது. எதையோ ஒன்று குடும்பத்தில் வந்து நோண்டி விட்டுருவீங்க. இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்கள் இருக்கலாம், திருமணமானவர்கள், உங்கள் குடும்பத்திலேயே எல்லாருக்குமே வந்து மன அழுத்தம் இருக்கும். ஏன்னா வந்து உங்கள் நட்சத்திரம் குடும்பத்தில் இருந்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே மன அழுத்தம் இருக்கும். உங்களால் அவர்களுக்கும் கஷ்ட நஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் விரக்தி, வேதனை, மனக்குழப்பம், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்களிடம், உறவினர்களிடம், பெற்றோர்களிடம், உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனக்குழப்பம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொண்டை, மூக்கு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் கன்னிராசிக்கு 3க்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் பார்வை விழும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை அதிகமாக வரும். அப்புறம் பல் வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி இதெல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புண்டு. அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இப்பயே நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கொள்ள வேண்டியதான். பேச்சை வந்து குறைச்சிக்க வேண்டியதான். பெரும்பாலும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் குடும்பத்தில் வந்து அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. நீங்கள் எதை பேசினாலும் இதே ஒரு விதண்டாவாதமாக தான் இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 6வது வீடு, புத்திக்காரகன் புதனுடைய வீட்டில் மனோக்காரகன் சந்திரபகவானுடைய நட்சத்திரம் இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி வரை நீங்கள் வந்து வாய் பேசாமல் இருந்தாவே பரவாயில்ல. நீங்கள் ஒன்று சொல்லி குடும்ப நபர்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. புத்திசாலித்தனம் மிகுதியாக இருந்தாலும் கற்பனை வளம் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து மற்றவர்களை காயப்படுத்துவதாக இருக்கும். ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி வரை அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், குறிப்பாக பெண்கள், மற்றவர்களிடம் வாய் பேசாமல் நீங்களே மௌன விரதம் இருப்பது நல்லது. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், மாமனார் மாமியாரிடம் விதண்டாவாதம் பேசாமல், பெற்றோர்களிடம் உடன் பிறந்தவர்களிடம் போட்டி பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தற்போது வந்து ட்ரைனிங் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்த 2 மாதம் உங்களுக்கு மனக்குழப்பம் வந்துடும். உங்களுடைய சுமை நீங்கள் தான் சுமந்தாகணும். குடும்ப நபர்களை நீங்கள் வந்து காயப்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தின் மேல் தான் கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் நட்சத்திரம்தான் இருள் சூழ்ந்து விட்டது. ஒளி கிடைக்க வேண்டுமென்றால் ஐப்பசி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் கிரகணத்திலிருந்து வெளிச்சத்துக்கு வரும். நேர நேரம் சரியாக சாப்பிட வேண்டும். நாவடக்கம் வேண்டும். பெரியவர்களை வாடா போடா அப்படின்னு பேசக்கூடாது. கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இப்போ தான் வந்து மதிப்பு மரியாதை உங்களுக்கு வேண்டும். செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் இருக்கும்போது ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் உங்களுக்கு வந்து வேகம் அதிகமாக வரும். மற்றவர்களை வந்து எடுத்தெறிந்து பேச சொல்லும். உங்கள் வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு தற்போதைய நிலையாக இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் பார்த்து பக்குவமாக புரிந்து செயல்படுங்க. எதற்கெடுத்தாலும் விதண்டாவாதம், எதற்கெடுத்தாலும் போட்டி போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் கெட்டு மற்றவர்கள் மனநிலையும் கிடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திவிடும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் நாவு அடக்கம் தேவை. கனிவான பேச்சு உங்கள் கஷ்டங்களை குறைக்கக்கூடிய வழிவகை உண்டு. கனிவில்லாமல் நீங்கள் கத்துறது, மற்றவர்களை காயப்படுத்துறது இதெல்லாம் வந்து தவிர்ப்பது அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வை உங்களுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தும். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து தைரியமாக வரன் பார்க்கலாம். வரன் செட் ஆகும். உங்களுக்கு வந்து பெரும்பாலும் செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு சுமை குறையும், மனக்குழப்பம் நீங்கும், விரக்தியான தன்மையிலிருந்து மீண்டு வந்து விடுவீங்க. அஸ்த நட்சத்திரம் 4 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனைகள் குறைகிறது. அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி வரை உங்களுக்கு மன விரக்தி, மனக்குழப்பம், நீங்களும் டென்ஷன் ஆவீங்க, மற்றவர்களையும் டென்ஷன் ஆக்குவீங்க. அதனால் வந்து பெரும்பாலும் தேவைக்கு மீறி பேசாமல் இருப்பது அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. இதுதான் வந்து தற்போதைய நிலை. கன்னிராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க.
கேது உங்கள் நட்சத்திர பாதத்தை கடக்கும்போது உங்கள் வாழ்க்கையை இருள் சூழ்ந்து விடுவார். இப்போ நீங்கள் யாரையும் பகை போட்டி விரோதமாக நினைக்காதீங்க. அப்படி நினச்சிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலில் மாட்டக்கூடிய நிலையும் வந்துவிடும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் எதிலும் கவனமாக பொறுமையாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.